பீகார் எங்களுக்கு மோடி தாங்க பைத்தியக்காரன் ரீசன் சொல்லலை, ஏன்டா கொண்டாடுறேன்னு, எப்படா ஓட்டு போட்டேன்னு சொல்லலை.
சரி சரி.
கண்டிப்பா நாங்கள் அப்படி
congress கட்சி இன்னும் பாடம் கத்துக்கல பாருங்க, மக்களை ரொம்ப அலட்சியமா பாக்குறாங்க.
இல்லை, அது நாங்கள்
congress உடைய ஓட்டு தான் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எப்படி சொல்ல முடியுமான்னு கேட்கிறாங்க.
இது நீக்கப்பட்டது congress ஓட்டு இல்லை அப்படின்னா, இதில் ஜேடி வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து 1,30,769, வித்தியாசம் வந்து 50,112.
சரி,
இதில் மைனஸ் வந்து SIRல ஆனது மட்டும் 10,173. அப்போ இது வெறும் அச்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 65 லட்சத்தில் 25 லட்சத்தை ஏன் சேர்த்தீங்க? 10 நாளில் 3 லட்சம் சேர்த்தாங்களா? அப்புறம் என்ன இது பண்ணுறதுக்கு SIR? நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் தங்களுடைய வாக்கு நீக்கப்பட்டதையே உணராத பாமரர்கள்.
இப்படிதான் இருக்காங்களா நான் பீகார் மக்கள்?
ஏன் நான் செத்துட்டேன்னு என் வாக்கு நீக்கப்பட்டிருக்கு, என்னையே வந்து யோகேந்திர யாதவ் கூட்டு போனாதான் எனக்கு நீதிமன்றத்தில் போக தெரியுதுங்கிற. எப்பவுமே தோத்துட்டா சொல்றது தோத்த பிறகு ஆரம்பிப்பான். நாங்கள் இந்த தேர்தல் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறோம், ஹரியானா தேர்தலுடைய முடிவை பற்றி விளக்கம் கொடுக்கிறோம். நான் ஒரே ஒரு கொஸ்டின் உங்ககிட்டையும் கேட்கிறேன், எல்லாருக்கிட்டையும் கேட்கிறேன், பாண்டே வந்தால் பாண்டேகிட்டையும் கேட்கிறேன், வேற எவனாவது ஆதரிக்கிற ஆண்டே வந்தாலும் ஆண்டேகிட்டையும் கேட்கிறேன். நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கிறேன். பாஜக செய்திருக்கக்கூடிய ஜனநாயக விரோதத்தை எதிர்த்து நாங்கள் செய்யக்கூடிய போராட்டத்தினுடைய திசையை நீங்கள் திருப்புகிறீர்கள் நான் சொல்றேன்.
யாராக இருந்தாலுமா?
எவனா இருந்தாலும் வச்சுங்களேன், யாரெல்லாம் கிடையாது, அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது.
யாராக?
ஒருத்தவங்க கிட்ட சொன்னாங்க, ஏங்க இந்த மாதிரி? நான் சொன்னேன், ஏங்க நடுநிலையாளர்கள்னு பேசுறவங்களை பார்த்தா எனக்கு காண்டாகுதுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா பத்திரிகையாளர் நடுநிலையாளர் அப்படின்னு வச்சுட்டு இவங்க bjp மோசமானவனுங்க. நான் சொல்றேன், எம்ஐஎம் கூட்டணியில் சேர்த்துருக்கணும், அந்த ஆள் இறங்கி வந்து கூட்டணி கேட்டாரு, சேர்த்துருந்துருக்கணும், மிகப்பெரிய தப்பு.
சரி சரி. ம் ம் ம்.
லாலு பிரசாத் யாதவ் மிகப்பெரிய தலைவர், அவரை போய் பார்த்துருந்துருக்கணும், வாஸ்தவம் தான். ஆனால் இதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் தான்.
சரி
ஆனால் இதெல்லாம் தோல்வி காரணம் சொல்லாதீங்க. இதெல்லாம் சொன்னீங்கன்னா இந்த இருக்குது SIR தமிழ்நாட்டில் இப்போ அடுத்தது இருக்கிறீங்களோ, பெரிய இருந்துட்டு போட்டு பெரிய மனப்பான்மையா செஞ்சிட்டோம், தப்பு தான்.
சரி
இதெல்லாம் தோல்விக்கு காரணம் இல்லை, தோல்விக்கு வேறு ஒரு பெரிய காரணம்.
சரி சரி.
Meriba Paneer Soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு congress கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகி தோழர் alim al buhari இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பீகாருடைய தேர்தல் முடிவு என்பது முழுக்க முழுக்க congress தான் தோல்விக்கு காரணம் அப்படின்ற ஒரு நரேட்டிவை சமூக வலைத்தளங்கள்ல உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை கவனிக்கிறீங்களா? எப்படி பாடம் கத்துக்கிறது?
இல்லை, எனக்கு அப்படி ஒன்றும் தோணலை. எல்லாரும் வாக்கு திருட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்னாரப்பா, இவையெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படி நெரேட்டிவ் எப்போ செட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபேக்ட் வந்து மங்குனா தான் வந்து நெரேட்டிவ் வந்து கவுண்டர் நெரேட்டிவ் உங்க செட் பண்ண வேண்டியது இருக்கும்.
சரி. ம் ம்.
ஃபேக்ட் தெளிவாக இருக்குது. எல்லாரும் நாங்கள்லாம் தேர்தல் முடிவுகளை சம்பந்தமாக விவாதங்களில் கலக்கும் பொழுதும் வெற்றி பெற்று விட்டதாக பிதற்றி கொள்ள வேண்டிய பாஜக பம்பி போனதை வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தோம். ஏன்னா வந்து அவங்களுக்கும் அது தெரியும்.
சரி. ம்
அதுவும் குறிப்பாக விழிப்புணர்வு மண்ணான தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே ஏன்னா SIR start ஆகிறதுக்கு முன்னாலே இங்கே நம்முடைய முதலமைச்சர் வந்து அதுக்கு எதிராக படுதுரிதமாக களமாடியதையும், இன்றைக்கி வந்து அதுக்கு ஹெல்ப்லைன் ஆரம்பித்து இங்கே இப்போ நீங்கள் கீழே இறங்குனீங்கன்னா அந்த பேரிகேட் வெளியே SIRக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப்லைன் நாங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க.
ம் ம்
எங்கள் பகுதிகளில் எல்லாமே குறிப்பாக இதில் குறிவைக்கப்படுவது வந்து தலித்துடைய ஓட்டுகளும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஓட்டுகளும் இஸ்லாமியுடைய ஓட்டுகளும் தான்.
அப்படிதானா? அப்படிதான் இருக்கா? அப்படிதான் இருக்கா?
உங்களுக்கு வந்து ஒரு உதாரணம், இன்னைக்கு இதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் வந்து எப்படி வந்து 200 தொகுதிகளில் 102 தொகுதிகள் SIR நேரடி முடிவால் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டோட இன்னைக்கு ஐஎன்சி கேரளா வந்து எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளோ வாக்கு வித்தியாசம், அதில் எவ்வளோ வாக்கு வந்து இவங்க வாங்கினாங்க, இந்த
சரி, ஆமா, நான் நம்ம கூட அதுல பார்த்தோம்.
நீக்க
இங்க நம்ம அடிப்படை கேள்வி என்னன்னா, நீக்கப்பட்டது எல்லாம் தாண்டி அது எல்லாம் congress உடைய ஓட்டு தான் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எப்படி சொல்ல முடியுமான்னு கேட்கறாங்க.
சரி, நல்ல விஷயம், நல்ல கேள்வி.
அந்த கேள்வி இருக்குல்ல.
அதுக்கு தான் நான் இது கேள்வி ஏற்கனவே கேட்குறாங்க எல்லாரும். இதுக்கு வந்து ரொம்ப லாஜிக்காக சொல்கிறதா இருந்தால், இது நீக்கப்பட்டது congress ஓட்டு இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வேற SIR ஸ்டேட்டஸும் பீகாருக்கு வேற மாதிரியான SIR-ஐயும் எதுக்காக ஞானேஷ்குமார் செய்கிறார்?
எப்படி? சரி
நீக்கப்பட்டது congress உக்கு வரப்போக ஓட்டுது இல்லை அப்படின்னு இருந்தால் இதை மீண்டும் சேர்ப்பதற்கு ஏன் உச்சநீதிமன்றத்தில் நம்ம அவ்வளவு முறையிடும்?
சரி.
இப்போ உதாரணத்துக்கு பதிவு செய்யப்பட்ட, அதாவது SIR மூலமாக ஊர்ஜிதம் செய்யப்பட்டு ஃபைனல் ஓட்டர் டிராஃப்ட் லிஸ்ட், கடைசி வாக்கு வரைவு பட்டியல் வந்ததற்கு பின்னால் எவ்வளவு கணக்கு இருக்கோ அதை விட வந்து சில லட்சங்கள் கூட இருக்குது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் சொல்லுது?
ம் ம் 3 லட்சம் கூடுதலா இருக்கு ம்
என்ன விளக்கம் சொல்லுதுன்னா, சட்டப்படி அதற்கு பிறகும் 10 நாட்கள் வந்து சேர்க்கப்படும். 10 நாளில் 3 லட்சம் சேர்த்தாங்களா? அப்புறம் என்ன இது பண்ணுறதுக்கு SIR?
சரி.
SIRங்கிறது ஸ்ட்ரிக்ட்டுன்னு நீங்கள், அதுக்கப்புறம் யாரையும் சேர்க்க முடியாதுன்னு நீங்கள்.
ம்
இப்போ எங்கே வந்து எதிர்த்தரப்பு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் இல்லையோ அப்போ எதிர்த்தரப்பு எழுப்பக்கூடிய அச்சத்துக்களை நியாயம் இருக்குன்னு அர்த்தம்ல?
இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட 7 கோடியே 42 லட்சம்னு நாங்கள் சொல்லலை, 7 கோடியே 42 லட்சம் தற்போது வரை அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். இன்னும் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
இல்லை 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 3 லட்சம் சேர்க்கப்பட்டதை வந்து ஏற்கிறாங்களே. நான் சரி அதை விட்டுருங்க, 10 நாட்களுக்கு பின்னால் வரைக்கும் ஏற்கிறதுக்கு சட்டம் அனுமதிக்குது அப்படின்னா எதுக்கு SIR கேட்குறேன்? எதுக்கு SIR பண்ணுறீங்க?
சரி
அதுக்கப்புறம் 10 நாள் நீங்கள் final draft voter draft list வந்துருச்சுன்னா SIRங்கிறது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்க, அதனால ரொம்ப கவனமாக பண்ணுவீங்க.
சரி, ரொம்ப கவனமா நம்ம தூய்மைப்படுத்திட்டோம்.
அப்புறம் எதுக்கு 10 நாள் எக்ஸ்ட்ரா? இல்லை, நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, நீங்கள் உங்களுடைய வாதம் சரி, நாங்கள் எழுப்பக்கூடிய அச்சம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ஃபேக்சுவலாக பேசலை, அச்சத்தை எழுப்புறோம், எங்கள் வாக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு அச்சத்தை எழுப்புறோம்னு வைங்களேன்.
சரி.
அப்படி நாங்கள் எழுப்பக்கூடிய அச்சம் வந்து பயப்பட வேண்டியது இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கணும்னா, இந்த 3 லட்சம் சேர்க்கப்படவே இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதில் வந்து புதுசாக சேர்க்கறதுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் மாறாக ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு தொகுதியாக பார்க்கணும்னா, கஹல்கான் தொகுதி, இதில் ஜேடி வாங்கியிருக்கிற ஓட்டு வந்து 1,30,769, வித்தியாசம் வந்து 50,112.
ம் ம் ம்
இதில் மைனஸ் வந்து SIRல ஆனது மட்டும் 10,173.
ம்
சரியா? இது மாதிரி ஒவ்வொரு தொகுதிகள்லையும் SIR மட்டுமே இழந்த, அப்போ இது வந்து எங்களுக்கு வர வேண்டிய வாக்குகளைத்தான் நீக்கினார்கள் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் எழுப்புறது வெறும் அச்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டா, வெறும் அச்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டா, இதுவரை ஞானேஷ்குமார் இதற்கான நியாயமான பதிலை சொல்லவில்லையே.
ம் அச்சம். ம்
அப்போ இது வெறும் அச்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 65 லட்சத்துல 25 லட்சத்தை ஏன் சேர்த்தீங்க? நீங்க பண்ணியிருக்கிறது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா, இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய கிட்டத்தட்ட 25, 22, 23 உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீடு இல்லைன்னா 23 லட்சம் பேருக்கு வாக்கு இல்லாமல் போயிருக்குமே, அதை ஏன் அவங்க செஞ்சாங்க?
ம்
உச்சநீதிமன்றத்துடைய தலையீடு இல்லை அப்படின்னா இந்த 23 லட்சம் கிடைச்சிருக்காதுங்கிறது ஒண்ணு. மிச்சம் உள்ள 40 பேர் யாரு?
சரி.
ஏன்னா இந்த 6 புள்ளிகள் உத்தரவை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு நேர்காணல் கொடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு பேப்பரில் வெளியிடணும், லோக்கல் லாங்குவேஜில் புரிகிற மாதிரி வெளியிடணும், அந்த ஃபைனல் ஓட்டர் டிராஃப்டர் இது அந்த ஒவ்வொரு பூத் லெவலில் மாவட்ட அளவிலான தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட் இருந்தால் அதிலும் வெளியிடணும், நியூஸ் பேப்பரில் வெளியிடணும், லோக்கல் பேப்பரில் வெளியிடணும், லோக்கல் ரேடியோவில் வெளியிடணும், பூத் அளவில் வந்து பேர் எழுதி ஒட்டணும், உங்க உங்க பேரெல்லாம் விடுபட்டிருக்குது அப்படின்னு.
வெளியிடணும். ஒட்டணும்.
இது ஏன் என்ன, இது என்ன குறிக்குது அப்படின்னா, நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் தங்களுடைய வாக்கு நீக்கப்பட்டதையே உணராத பாமரர்கள்.
இப்படிதான் இருக்காங்களா நான் பீகார் மக்கள்?
அப்படி அதை தானங்க. அப்ப எதுக்கு உச்சநீதிமன்றம் இந்த வார்த்தையை பயன்படுத்துது? ஏன்னா நீக்கப்பட்டவங்களுக்கு நான் செத்துட்டேன்னு என் வாக்கு நீக்கப்பட்டிருக்கு, என்னையே வந்து யோகேந்திர யாதவ் கூட்டு போனாதான் எனக்கு நீதிமன்றத்தில் போகான்னு தெரியுதுங்கிறேன்.
ம்
அப்ப இப்படி துல்லியமாக செஞ்சீங்கன்னா இது நீங்க உங்க வாக்கு தான் நீக்கப்பட்டிருக்கா அப்படின்னா, நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். பாண்டிச்சேரியில bjp எம்எல்ஏ, bjp ஆட்கள் ஆளை வச்சு தான் நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எம்எல்ஏ கேட்கிறாருங்க, லோக்கல் எம்எல்ஏ கேட்கிறாரு.
சரி. ம்
அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. அதுக்கு அந்த மாதிரி பதில் சொல்ல முடிஞ்சா? ஒரு ஹையர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதான் அந்த மாதிரி, எனக்கு தெரியாது சார், நான் ஏதோ கூட அவர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஹெல்ப் பண்ணுவார்னா அனைத்து கட்சி ரெப்ரசன்டேட்டிவ் நீங்கள் கூட்டு போயிருந்துருக்கணும், அல்லது குறைந்தபட்சம் you should have informed all other party members, நான் இவரை மட்டும் கூட்டு போறேன் அப்படின்னா.
சரி.
இது தமிழ்நாட்டு, இது நம்ம தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன உதாரணம்.
சரி.
அப்போ இந்த அச்சம்ங்கிற லெவல்லே வச்சுக்குவோம், இது அச்சம்ங்கிற லெவல்லே வச்சுக்குவோம். ஜீரோங்கிற இப்போ இதில் வந்து எதுக்கு வாக்கு கொடுத்து, இப்போ இன்னொரு வரேன் முக்கியமான பிரச்சனை. பீகாரில் பொறுத்தவரை அப்படியே நாங்கள் இந்த மக்கள் நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஓட்டுக்கிட்டு போட்டுறக்கூடாது, சிட்டிசன்ஷிப் கூட நாங்கள் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கேட்போம், அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்போங்கிறாங்க. திடீர்னு இப்போ தமிழ்நாட்டில் வந்த SIR க்கு விளக்கம் கொடுத்துருக்குது தேர்தல் ஆணையம்.
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, now we are not going to delete any one, we are going to establish the connectivity அப்படிங்கிறான்.
ம்
அப்போ இதை ஏன் பீகாரில் செய்யலைங்கிற ஒத்த கேள்வி பதில் இருக்கா எவன்ட்டியாவது?
ம்
நீங்கள் சொல்கிற பாண்டே கிட்ட விட இருக்கா இதுக்கு பதில்? நீ ஏன்டா இதை ஏன்டா செஞ்ச, இதை ஏன்டா செஞ்சேன்னு நம்ம கேட்குறோம்.
சரி.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னும் போது அதில் உள்ள பேரே என்னன்னா, 2002 2005 தமிழ்நாட்டில் நடக்கிறப்ப வாக்கு குறைஞ்சது, வாக்காளர் எண்ணிக்கை குறைஞ்சது.
ம்
அன்னைக்கு யாரும் கேள்வி எழுப்பலை. ஏன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதுக்கு தான் பாருங்க. இன்னைக்கு இவன் தமிழ்நாடு என்ன சொல்றான்னா, ஒரு தேர்தல் ஆணையத்துடைய விளக்கத்திலே இது இருக்கு. ஒரு வெஸ்ட் பெங்கால்காரன் எக்ஸ்பர்ட்டாக தமிழ்நாட்டில் ஒர்க் பண்றான் அப்படின்னா, இவன் தன்னுடைய ப்ரீவியஸ் எலக்டோரல் ரோலில் தன்னுடைய பேரண்ட்ஸ் ஆர் தன்னுடைய ஃபேமிலியுடைய கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணாலே போதும், இவனை தமிழ்நாட்டில் வாக்குரிமை கொடுப்போங்கிறான். இதுக்கு எதுக்குடா SIR னு கேட்கறான்.
ஓ சரி
நம்பர் 1. ரெண்டாவது, இதுதான் SIR அப்படின்னா பீகார்ல ஏன்டா 65 லட்சம் பேர் நீக்கணும்? கனெக்டிவிட்டிலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கணும். அங்கே கனெக்டிவிட்டி இருந்தாலும் கட் பண்ணுவோம், இங்கே கனெக்டிவிட்டி இருந்தால் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். அப்படின்னா எங்களுக்கு வரக்கூடிய வாக்குகளை அங்கு நீக்கினீர்கள், இங்கு உங்களுக்கு வராத ஒருத்தன் பீகார்காரன் ஒருத்தன் நேற்று மாலை முரசு டிவியில பக்காவா பேட்டி எடுக்கிறாங்க, சொல்றான், நம்மள மாதிரியே இருக்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் மாதிரியே இருக்கிறான், பேசுறான், தெளிவா பேசுறான். நாங்கள் இங்கே கொண்டாடுறோம் பீகார், எங்களுக்கு மோடி தாங்க பைத்தியக்காரன் ரீசன் சொல்லலை, ஏன்டா கொண்டாடுறேன்னு, எப்படா ஓட்டு போட்டேன்னு சொல்லலை, எங்களுக்கு bjp தான், bjp தான் பைத்தியம் மாதிரி வளர்றான்னு வைங்களேன்.
சரி சரி.
அவன் பைத்தியமா இருக்க போய் தான் இங்க வந்து எதுக்காக அங்க வேலை இல்லைன்னு இங்க வந்து நிக்கிறான்.
இல்லை, அது பேசுவோம். இல்லை இல்லை, அதுவே விமர்சனமா இருக்கு. நீங்க மக்களுடைய வெற்றியை ஏற்க மறுக்கிறது எதிர்கட்சி, அவங்க படிப்பறிவு இல்லாதவர்கள், பாமர மக்கள் அப்படின்னு நீங்க ஒரு அறிவுஜீவி போர்வையில அந்த மக்களோட அறிவை ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்க. 10,000 ரூபாய்க்கு வாக்க வித்ததாக சொல்றதெல்லாம் ரொம்ப அப்பட்டமா இருக்கு. இதுவே அறிவு நாணயம் கிடையாதுன்றாங்க.
கண்டிப்பா நாங்க அப்படி
congress கட்சி இன்னும் பாடம் கத்துக்கல பாருங்க, மக்களை ரொம்ப அலட்சியமா பாக்குறாங்க, அறியாமையில அழுத்திடுறீங்க நீங்க அப்படின்னு.
இல்லை, அது நாங்க இல்லை, அப்படி 10,000 ரூபாய்க்கு விற்கப்பட்ட வாக்கு அப்படின்னு சொன்னது வந்து பிரசாந்த் கிஷோர், நாங்க இல்லை. நாங்க சொன்னது 10,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாவை வச்சு இவங்க வாக்கை திருடுறாங்கன்னு சொன்னோம். அது எங்க வாதம். 10,000 ரூபாய்க்கு விற்கப்பட்டுச்சு அப்படின்னா
இதுவே காட்டமா இருக்கு இல்லையா? திருட்டுன்றதே காட்டமா இருக்குன்ற. நீங்க வாக்களிக்கிறோம், ஒருத்தர் தேர்வு செய்யறாங்க, நலத்திட்டம் நடந்துட்டு இருக்கு.
இதுதாங்க.
இல்ல மக்கள் படிக்காதவங்க, பாமர மக்கள், பீகார்ல இருக்க மக்கள் அப்படிதான் அப்படின்றது இப்ப இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. பீகார் மக்களை
நீங்க திமுக ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறதுக்காக வாதத்துக்கு வர இல்லை, நான் அதுக்கு தான் உதாரணம் சொல்றேன்.
இல்ல உங்களுக்கு ஓட்டு போடலன்றதுக்காக
இப்போ சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்க திமுக ஓட்டு போடுவீங்கன்னு தெரிஞ்சதுனால உங்கள் வாக்கு நீக்கப்பட்டுருச்சு. நீங்க சாமரம் வீசுவீங்களா, மயில் தொகை வச்சு வருடுவீங்களா, இல்லை வந்து ஏன்டா நான் திமுக ஓட்டு போடு எப்பறம் என் வாக்கு நீக்குனீங்க அப்படின்னு எதிர்ப்பீங்க.
நான் கட்டாயமா எதிர்ப்பேன், கட்டாயம் எதிர்ப்பு, ஃபைட் பண்ணுவேன்.
அந்த எதிர்ப்பு தான் இது. நான் ஏன்னா நாங்கள் கேட்ட கேள்விக்கு எதுக்குமே பதில் சொல்லலை. 10,000 ரூபானா இப்போ ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் லேப்டாப் கொடுக்கப்பட்ட போதும் தமிழ்நாட்டில் இது வரலாறு உண்டு. அதிமுக முறையீடு செய்தது தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் நலத்திட்ட உதவிகள் செய்யப்படக்கூடாது என்று தடை செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் தேர்தல் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக திட்டத்தை அறிவிக்கிறார். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் நடைமுறையில் இருக்கும் பொழுது பணம் போகுது அக்கௌண்ட்ல எல்லாருக்குமே.
அது கூடாது, அது அப்படிதானே. நான் புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
ஆமாங்க சரிங்க. நான் வந்து
நாங்க வேலையை தொடங்கிட்டோம்ன்றாங்க, தொடங்கிட்டோம், நடந்துட்டு இருக்குன்ற.
போன வருஷம் கொடுத்தீங்களா? உங்களுக்கே மொத்ததெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கே ஒரு ஷேம் இருக்கணும், உங்களுக்கே ஒரு அடிப்படை அதுதான் கிடையாது, அதுதானே பிரச்சனை.
சரி,
அப்போ நாங்கள் திருந்தணுமா? ஜனநாயக வழிமுறைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடைத்து விட்டு நாங்கள் ஜெயிச்சா போதும்னு கேவலமாக நினைக்கிற நீங்கள் திருந்தணுமா? வெற்றி ஒரு அதுதான் எங்களுக்கு கேட்குறாங்க. அது ஏங்க இதுதாங்க இன்னைக்கு நியூ நார்மல். யோ, அந்த நியூ நார்மலை உடைச்சி அடிமைத்தலையில் இருப்பதுதான் நியூ நார்மல் அப்படின்னு சொன்ன சாவர்கருக்கு பாடம் எடுத்து சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த கட்சியா congress. அந்த நியூ நார்மலுக்கு நாங்கள் போக மாட்டோம். இன்னைக்கு எல்லாம் அதான் சொல்றாங்க, இதுதான் நியூ நார்மல், இதான் இன்னைக்கு நியூ நார்மல். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஏங்க அது என்னத்த சொன்னார்?
வேற
நான் என்ன சொல்றேன்னா, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணன்னு congress பேசும் அப்படின்னு அது வாஸ்தவம் தான்.
ஆமா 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 ஆமா, நான் கேட்க வரேன் நான்.
அது கரெக்டு தான், கரெக்டு தான்.
சரி
அது எப்போ நீங்கள் சொல்லலாம் அப்படின்னா, மேடை ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்குது.
சரி
நீங்களும் வந்து ஆட்டு போறீங்க, நானும் வந்து ஆட்டு போகிறேன், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க.
சரி
நான் சொன்னேன் இல்லைங்க அந்த மேடை சரியில்லை அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி
ஆட தெரியலடா உனக்கு, நீ மேடையை கோணையாக சொல்கிறேன்னு.
சரி
நீங்கள் ஆடும்போது மேடை நல்லா இருந்துச்சு, நான் ஆடும்போது மேடையை தூக்கிட்டு போயிட்டீங்க.
சரி.
நான் சொல்றது தேர்தலே சரியா நடக்க. இப்போ இது என்ன ஆகும்னா, இதே தொடர்ந்து பேசுவதால் என்ன ஆகும்னா, இது இந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணிருக்கலாமா? ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என் விவாதத்தோட ஒருத்தர் பேசிட்டே இருந்தார், நான் நடுநிலையாளர், congress இன்னும் பாடப்பா தயவு செஞ்சு நீ பாடம் கற்று கொடுக்காதானே, இது தேவையில்லை, உங்க அட்வைஸே எனக்கு தேவையில்லைன்னு. ஏன்னா நான் சொல்ற பாயிண்ட்ல இருந்து இந்த விவாதத்தை திசை திருப்பக்கூடிய அநீதியை செஞ்சிட்டு இருக்க நீ. எப்ப நீங்க போய் ஸ்ட்ராட்டஜியால இருக்குமோ, இதுவால இருக்குமோ, அதுவால இருக்குமோ, இதை திசை திருப்பவே கூடாது. நாங்க இந்த தேர்தலே ஒழுங்கா நடக்கல, தேர்தல் ஆணையமே முறை இல்லை, இது இல்ல இல்ல எப்பவுமே தோத்துட்டா அப்படிதான், எப்பவுமே தோத்துட்டா சொல்றது தோத்த பிறகு ஆரம்பிப்பான். நாங்கள் இந்த தேர்தல் ஆரம்பத்தில் இருந்து சொல்கிறோம், ஹரியானா தேர்தலுடைய முடிவை பற்றி விளக்கம் கொடுக்கிறோம். பொதுவாக பேசக்கூடியவர்கள் நடுநிலைவாதிகள் அதன் மீது நின்று போராட்டத்துக்கு களத்தில் இறங்கி இருக்கணும். நாங்க தேர்தல் ஆரம்பிக்கும் போது மகாராஷ்டிரா தேர்தலை பத்தி சொல்றோம், கர்நாடகாவில் எப்படி திருடப்பட்டுச்சுன்னு சொல்றோம். பீகாரில் வாக்கு அதிகார யாத்திரை நடக்க போய் தான் 25 லட்சம் பேருக்கு ஓட்டாவது கிடைச்சது. நான் ஒரே கொஸ்டின் என்ன கேட்பேன்னா, எல்லாரும் என்ன சொன்னாங்க, SIRங்கிறது ஒரு நார்மல் ப்ராசஸ் தாங்க, SIR ப்ராசஸ்க்கு அகேன்ஸ்டானவங்க இல்லை. நாங்க இதுவரை இந்திய வரலாற்றில் எடுக்கப்பட்ட SIR ப்ராசஸ்லேயே 25 லட்சம் பேர் வாக்கு வந்து மீண்டும் கிடைச்சது இந்த SIRல தான். 65 லட்சம் பேர் நீக்கினது இதே SIRல தான். 25 லட்சம் பேருக்கு மீண்டும் வாக்கு கிடைச்சது இதே SIRல தான். அப்போ நான் ஒரே ஒரு கொஸ்டின் உங்ககிட்டையும் கேட்கறேன், எல்லாருக்கிட்டையும் கேட்கறேன், பாண்டே வந்தால் பாண்டேகிட்டையும் கேட்கறேன், வேற எவனாவது ஆதரிக்கிற ஆண்டே வந்தாலும் ஆண்டேகிட்டையும் கேட்கறேன். நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கறேன். நாங்கள் நீதிமன்றம் சென்று இருக்காவிட்டால், யோகேந்திர யாதவ் இறந்து விட்டதாக சொல்லப்பட்ட 3 பேரை அங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்காவிட்டால், நீதிமன்றத்தில் இதற்காக நியாயமான வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்காவிட்டால், ஆதார் கார்டை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்கின்ற வாதம் எடுத்து வைக்கப்பட்டிருக்காவிட்டால் 25 லட்சம் பேருடைய வாக்கு இல்லாம போயிருக்கும். எவன் இதுக்கு பதில் சொல்லுவான்? அப்ப மீதமுள்ள 40 லட்சம் பேருக்கு அதே நியாயத்தை கேட்டு நிக்கிறோம். 40 லட்சம் பேருங்கிறது எவ்வளவு பெரிய மார்ஜின்? அப்ப நீங்க சொல்றீங்க அதுதான் காரணம், 10,000 அவங்க பண்ணாங்க, போன வருஷம் ஏன் பண்ணல? அதுக்கூட காமெடி ஒண்ணு பண்றானுங்க பெண்கள் வாழ்க்கையில் வந்து.
பெண்கள் வாக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார், மக்கள் பெண்கள் கொண்டாடுறாங்க நிதிஷ் அப்படின்றாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க.
நான் சொல்லுங்க, அப்ப போன வாட்டி மிதிச்சு பிரிக்கிட்டாரா? அப்புறம் ஏன் போன வாட்டி பெண்கள் இவ்வளவு பேர் ஓட்டு போட வரல? 71% பேர் ஏன் ஓட்டு போட வரல? 2022 அது இன்னொருத்தர் காமெடி பண்ணாருங்க ஒரு விவாதத்துல, பூர்ண மதுவிலக்கு அமலில் இருக்கிறது, அதனால் 2022 இதே பூர்ண மதுவிலக்கு அமலில் இருக்கிற பீகார்ல தாலி அறுத்து கொண்டு பெண்கள் கதறினார்கள், 78 பேர் இறந்து போனார்கள்.
ஆமல்ல இருக்கு. ஆமா,
அரசு கணக்கு 48, நியாய கணக்கு 78, அரசு கணக்கிலே பேசுறேன், 48 பெண்கள் தாலி அறுத்தாங்க. nitish kumar என்ன சொன்னார் தெரியுமா? பியோகத்தை மறைங்க அப்படின்னாரு. குடிச்சா செத்தான் போவேன், வர வர குடிச்சா செத்தாண்டா போவேனார்.
அப்படியே தமிழ்ல. ஓ ஓ
நீங்க சொல்றீங்க பெண்கள் வந்து வாக்களிச்சா சரி ஓகே, பெண்களுக்கு நல்லா
இல்ல ரிசல்ட் வந்திருக்குன்ற தோழர், நான் வைக்கிற கருத்து கூட ரிசல்ட் வந்திருக்குன்ற, நடந்திருக்கு, இதுக்கு நம்ம பதில் சொல்றோம்ன்றோம், அவ்வளவுதான்.
சார் அந்த ரிசல்ட் சார். நீங்க இப்ப நீங்களும் நானும் திரும்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன்.
நம்ம எக்ஸிட் போல உட்காந்து பேசலையே, நடந்துடுச்சு அதை பேசுறோம்.
நீங்களும் நானும் நான் சொல்றேன், திரும்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். நீங்களும் நானும் ஓட்டப்பந்தயத்துக்கு போறோம்.
ஓட்டப்பந்தயத்துக்கு முத நாளே நீங்க என் கையை உடைச்சி, என் காலை முறிச்சு, என் கண்ணை குருடாக்கி, என் காதெல்லாம் கிழிச்சு, என் வாயில ஓ அதுதான் ஜனநாயகம்.
நீங்க அவ்வளவு வலிமை இல்லாம இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லையா? வலிமை இல்லாம இருக்கீங்க. ஒரு ஓட்டு பந்தயத்துல கலந்துக்கணும்னு தயாரா இருக்கணும் இல்லையா?
இப்போ
தயாரிப்பு பயங்கரமா இருக்கணும் இல்லையா?
அதாங்க நான் திரும்ப நான் என்ன உதாரணம் சொல்றேன். முந்தன் நாளே நீங்க என்ன எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு போட்டீங்க. மறுநாள் நீங்க வந்து நின்றுட்டு நான் கட்டோட வந்து நிக்கிறேன், என்னை பார்த்துட்டு ஏளனமா சிரிச்சுட்டு ஓடுறீங்க. இப்ப நான் இருந்தாலும் நான் வர்றேன், போட்டிக்கு வர்றேன். இதுதான் நாங்க களத்தை விட்டு ஓடிடல. நீ பண்ணியிருந்தாலும் அநீதி பண்ணாலும் களத்துக்கு வர்றோம். இப்ப ஜெயிச்சுட்டு நீ பயிற்சி ஒழுங்கா எடுத்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்ப நான் இப்ப என்கிட்ட மைக் கொடுக்குறீங்க, ஏங்க தோத்துட்டீங்கன்னு கேட்குறீங்க. அப்படின்னு சொல்றேன், ஏங்க முந்த நாள் அவன் அடிச்சிட்டாங்க, என் கையகாலெல்லாம் உடச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேன். அட இருக்கட்டும், தோல்வி ஏத்துக்க இருக்கிற பத்தியா அப்படின்னு நீங்க கேட்டா எப்படி இருக்கும்?
இப்ப இன்னொன்னு கேக்குறாங்க, அப்புறம் எதுக்கு பந்தயத்துக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. இது பிரச்சனைனா எதுக்கு தேர்தல்ல வரணும்?
இது நான் இப்ப வர்றேன் வர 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 இதுதான் உங்களுடைய நோக்கம், இதுதான் உங்க நோக்கமே.
ஏன் வரணும்?
நாங்க தேர்தலுக்கே வரக்கூடாதுன்னு இதை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்ப போராடவே கூடாதுன்னு செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? நாங்க தான் இது இதான் சொல்றேன். தேர்தல் முடிவுக்கு பின்னால் நாங்க இதை பேசினா பரவாயில்ல.
கருத்து பதிவு செய்யறதுல ஆர்வத்தோட இருக்கீங்க, அது புரிஞ்சிக்க முடியுது. ஆனா அது களத்துல இல்லையேன்ற அதுதான் கேள்வியா இருக்கும். களத்துல அந்த வேலை இல்லையேன்னு கேட்கிறோம் நான்.
நீங்கள் மீண்டும் மீண்டும் களத்தில் பிரதிபலிக்கல, களத்தில் பிரதிபலிக்கல அப்படின்னு சொன்னா பாஜக செய்திருக்கக்கூடிய ஜனநாயக விரோதத்தை எதிர்த்து நாங்கள் செய்யக்கூடிய போராட்டத்தினுடைய திசையை நீங்கள் திருப்புகிறீர்கள் நான் சொல்றேன்.
யாராக இருந்தாலுமா?
எவனா இருந்தாலும் வச்சுங்களேன், யாரெல்லாம் கிடையாது, அவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது.
யாராக?
ஏன்னா சர்வாதிகாரத்திற்கு சாமரம் வீசுகிறீர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். இவன் இப்படிப்பட்ட ஒரு செயலை செஞ்சா தான் சொல்றேன், ஒன்னு ரெண்டா இருந்தா பரவாயில்ல. ஞானேஷ்குமார்
சுதந்திர இந்தியாவில் 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இன்றைக்கு நிலைமைக்கு வந்திருக்குன்னு வருத்தத்தோட ஒருத்தர் பேசுறாரு.
சுதந்திர இந்தியாவில் 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி கூட செய்யாத ஒன்றை நீங்க செஞ்சீங்க.
அப்புறம்
2022 கிளாஸ் 16 மாத்துனீங்க. தேர்தல் ஆணையர்கள், தேர்தல் ஆணையருடைய நியமனம், தேர்தல் ஆணையருடைய ஆற்றல், இது சம்பந்தப்பட்ட சட்டத்தை வந்து மாற்றி அவர்கள் வைல் இன் ஆஃபீஸ், அவர்கள் வந்து அதிகாரத்தில் இருக்கும் பொழுது என்ன முடிவுகளை எடுத்திருந்தாலும் அவர்கள் அதிகாரத்தை விட்டு போயிட்ட பின்னால அவங்களை பீனலைஸ் பண்ண முடியாது, அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை சுதந்திர இந்தியாவில் 50 ஆண்டு காலங்கள் ஆட்சியில் இருந்த congress கூட செய்யாத ஒன்றை நீங்கள் செய்தீர்களே, ஏன் செய்தீர்கள்? பதில் சொல்லுங்க. எதுக்காக? ஏதாவது ஒரு லாஜிக்கு, சும்மா குருட்டாம்போக்குல ஏதாவது ஒரு லாஜிக்கு. இப்ப திரும்ப அதான் சொல்றது, பாண்டேவோ எந்த ஆண்டேவோ எவனா இருந்தாலும் பதில் சொல்லு, எதுக்கு மாத்துனீங்க?
சரி சரி
எவன்கிட்ட ஒருத்தங்கிட்ட நான் இத்தனை இன்னைக்கு நேற்று இதை கேட்கல, இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டு வருகிறேன், ஒருத்தர்கிட்ட கூட பதில் கிடையாது.
சரி.
அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையரை நியமிக்கிற முறையை மாத்தினது, அதுக்கப்புறம் நரேந்திர மோடி டூருக்கு ஏத்தன மாதிரி வந்து தேர்தல் டேட்ஸை வந்து ரிலீஸ் பண்றது முதல்ல அவருது, அதுக்கப்புறம் தான் தேர்தல் ஆணைய டேட்டு. அதுக்கப்புறம் வந்து நரேந்திர மோடி வந்து எவ்வளவு கொச்சையா பேசலாம், எவ்வளவு இழிவா பேசலாம், எவ்வளவு வன்முறை தூண்டுற மாதிரி பேசலாம், இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரன்னு சொல்லலாம், இஸ்லாமியர்கள் நிறைய பிள்ளை பெற்றுக்கிறவங்கன்னு சொல்லலாம், என்ன வேணா அவர் பேசலாம், அவர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காது,
இப்போ வக்ஃபை பத்தி பேசியிருக்காரு நேற்றைய முன்தினம். தமிழ்நாடை மேற்கோள் காட்டுறாரு. தமிழ்நாட்டுல பாக்குற இடமெல்லாம் வக்ஃப் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு நேற்று முன்தினம்.
எல்லாம் பேசலாம். இல்ல, இது நான் சொல்றது தேர்தல் நேரத்தில். இப்போ நேரத்தில் அவர் யூஸ்வலா he's a hate monger, divider in சீஃப்னு பத்திரிகை எழுதிச்சு. அதை நம்ம அது புதுசாக என்ன சொல்லி தருவா போறோம் நரேந்திர மோடிக்கு, அதை விட்டுருங்க.
சரி,
அவரை எதிர்த்து பேசினா தேர்தல் ஆணையர் ஜே.எம். லிங்கடாவையே அவருடைய மதத்தை குறியீடு செய்வது போல ஜேம்ஸ் மைக்கேல் லிங்கடா அப்படின்னு பேசினவர்.
சரியா?
சரி
என்ன எல்லாரும் கேட்கறாங்க, ஒரு எந்த நான் இத்தாலிக்காரரான்னு அவரை கேட்கறாங்க. ஏன்னா அவர் ஒரு கிறிஸ்தவருங்கிறதுனால.
சரி,
இத்தாலியோட தொடர்புபடுத்தினா congress ஓட தொடர்புபடுத்தலாம். இந்த மாதிரி ஒரு மனுஷனை வந்து நீங்க அதை விட்டுருங்க, நான் அதை பேச வரல.
congress ஓட தொடர்பு. சரி சரி
நான் என்ன சொன்னா, தேர்தல் நேரத்தில் அவர் என்ன வேணா பேசலாம்.
சரி
பீகாரிலே அதிகபட்சமாக போராட்டத்தை வெடித்த பிரச்சனை வந்து அக்னிபாத் திட்டம். அக்னிபாத் ஸ்கீம் வந்து நம்முடைய இராணுவ வீரர்களை பலகீனப்படுத்தும் அப்படின்னு ஒரு தலைவர், இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர், இப்போ அதுக்கப்புறம் தான் எதிர்க்கட்சி தலைவர் ஆனாரு.
சரி.
அந்த தகுதி நிறைந்த ஒரு மனிதர் அதை பேசுறாரு. You should not politicise armed forces தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுக்குது ராகுல் காந்திக்கு.
ஓ,
என்ன பேசுவீங்க? எதை பேசுவீர்கள்? என்ன கருத்தை பதிய வைப்பீர்கள்? எப்படி தேர்தலை எதிர்கொள்வீர்கள்? இந்த பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கு, நீங்க வந்து திமுக ஓட்டு போடக்கூடியவர், congress ஓட்டு போடக்கூடியவர், அல்லது இடதுசாரி சிந்தனை உள்ளவர் என்று சொன்னால் உங்களுடைய நிற்க வைத்து உங்களுடைய வாக்கு பறிக்கப்படும் பொழுதுதான் நீங்க ஸ்ட்ராட்டஜி பத்தி பேசாம வாக்கு திருட்டை பத்தி நீங்களும் பேசுவீங்க.
பாதிப்பை பத்தி பேசுவோம். பாதிக்கப்பட்டு
அப்ப பாதிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களா? நேற்று ஒருத்தவங்க கிட்ட சொன்னாங்க, ஏங்க இந்த மாதிரி நான் சொன்னேன், ஏங்க நடுநிலையாளர்கள்னு பேசுறவங்களை பார்த்தா எனக்கு காண்டாகுதுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா பத்திரிகையாளர் நடுநிலையாளர் அப்படின்னு வச்சுட்டு இவங்க bjp மோசமானவனுங்க. அது ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணிருக்கணும், அரசியல் ஆலோசகர் அப்படிலாம்.
அரசியல் ஆலோசகர், வியூக அமைப்பாளர் அப்படின்றாங்க.
அது congress வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி, யோ தேர்தலே நடக்கலையா முறையா நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
மூத்த பத்திரிகையாளர்களா இருக்காங்க இன்னும்.
இப்ப நான் சொன்னேன் அன்னைக்கு ஒரு விவாதத்தை சொன்னாங்க, உங்களுக்கு தாங்க முதல் பிரச்சனை. ஏன்னா நீங்க தான் திசை திருப்புறீங்க திரும்ப திரும்ப. இந்த பர்சன்டேஜ் கூட்டணி வச்சுட்டாங்க சூப்பரா, காருங்க கூட்டணி வைக்கிறாங்க.
ஆம்,
நீங்க இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்றேங்க.
கூட்டணி இழுபறி உங்களுக்கு பெரிய மனப்பான்மையோடு இருக்கு congress அப்படின்றாங்க.
நான் இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்றேங்க, ஒரு வாதத்துக்கு இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் மைனர் இம்பாக்ட்டுங்க. பிரச்சனை வந்து தேர்தல் முறையா நடக்கலைங்கிறத வாதத்தை விட்டு திசை திருப்பாதீங்க நீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்குன்னு ஸ்பெஷலா இப்போ ஒரு பெரிய பத்திரிகை வடநாட்டில் ஒரு பெரிய பெரிய பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகையுடைய மூத்த நிர்வாகியா இருக்காரு சிவ் அரூர். இப்போ அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, ராகுல் காந்தி மேல அவருக்கு ஒரு பிரச்சனைனா அவர் என்ன செய்யலாம்? ஏன்னா பத்திரிகையினுடைய நடுநிலையை காக்கணும்ல.
சரி
இப்போ அவர் என்ன செய்யலாம்னா, ஒரு bjp கூப்பிட்டு ஏதாவது பேச வைக்கலாம்.
சரி,
நீங்க இந்த மாதிரி கேட்குறேன், இதுக்கு ஒரு பதில் சொல், குறைந்தபட்ச நாகரிகம்.
செட்டப் ஆகுது. ஆமா, சரி
இவரே பேசுறாரு வீடியோ ராகுல் காந்திக்கு எதிராக. நவிகா குமார் பிடிக்கலையா, இவரே இந்த மாதிரி பேசுது.
சரி.
ரூபிகா லியாகத் இந்த மாதிரி பேசுது. So there is no such thing called being neutral. Neutral அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை நரேந்திர மோடி காலத்துல, இல்லவே இல்லை நரேந்திர மோடி காலத்துல.
நடுநிலைமைன்னு ஒண்ணு கிடையாது இல்லையா? கிடையாது. ஒண்ணு பாதிக்கப்பட்ட பக்கம் பக்கம் நிக்கணும், இல்ல ஆதிக்கவாதிகள் பக்கம் நிக்கணும்.
அப்போ அவ்வளவுதான். Either wrong side of the history, right part of the history.
சரி சரி.
வந்திருந்த பக்கம் நீ பேச பேச நாளைக்கு இப்ப தமிழ்நாடு அன்னைக்கு எழுச்சி தமிழர் பேசும்போது சொல்றாரு, 25 லட்சம் வாக்கு ஆல்ரெடி பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு மேடையில பேசுறப்ப 25 லட்சம் வாக்கு வை.
ம் ம். ஓ, ம்
ஏன்னா அவர் இருக்கிறதே நம்பகத்தன்மை வாய்ந்த தலைவர். அவர் பேச நமக்கு வயிறெல்லாம் கலக்குது, என்னடா நடக்க போகுதுன்னு. அப்ப தமிழ்நாட்டுக்கு வரணும், வந்து உன் ஓட்டை பறிக்கணும், உன்னை வாக்கில்லாதவனா நிக்க வைக்கணும், உன்னை நடுரோட்டுக்கு தள்ளணும். சம்பந்தமே இல்லாத bjp வந்து பெரும்பான்மையை பெற்று 4 ஓட்டுக்கு 4 சீட்டுக்கும் அந்த சிந்தனை பட்டுக்கிட்டு இருந்த ஒரு கட்சி வந்து திடீர்னு ஒரு 150 இடத்துல ஜெயிக்கணும். அதை பார்த்துட்ட பிறகுதான் நீங்க முழிப்பீங்களா? அதை பார்த்துட்ட பிறகுதான் இந்த நெரட்டிவ் மாத்தி அப்ப வேற கேள்வி கேட்பீங்களா? ஏன் பீகார்ல வந்து எழுச்சி மாற்றம் அப்படின்னா நான் கேட்கறேன், அந்த 10,000 ரூபா கொடுக்குறானுங்க சட்டத்துக்கு புறம்பா, தேர்தல் விதிமுறைகளுக்கு புறம்பா கொடுக்குறாங்க. 2022 காஸ்ட் சர்வே படி 34.13% ஹவுஸ் ஹோல்டு வெறும் 6,000 ரூபாய்க்கு கீழே இருந்தால் பீகார்ல வாழ்க்கை நடத்திட்டு போயிடுவான்.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
அப்போ அவனுக்கு 10,000 ரூபா கொடுத்த நான் 2-3 மாசத்து சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன் அவனுக்கு. அவன் எப்படி ஒன்று ஓட்டு போடாமல் போவான்?
சரி
அப்போ நான் கேட்கறேன், தான் 71%, 71.6% பெண்கள், ஆண்கள் வந்து 62.8% வாக்கு போட்டிருக்கான். ஆண்கள் பெண்கள் அவனை சர்பாஸ் பண்ற அளவுக்கு 1951ல இருந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் பெண்கள் அதிகமாக ஓட்டு போடுறது.
சரி, ஃபர்ஸ்ட் டைம்
நீ சொல்றீங்கன்னா ஓ பீகார்ல nitish kumar நரேந்திர மோடியை சேர்ந்து பெண்கள் வாழ்க்கையில ஒளியேற்றிட்டாங்கப்பா, புரட்சி பண்ணிட்டாங்க, அதனால வாக்கு போடுறது.
ஒலி ஏத்திட்டேன்.
இப்போ இட்லினா சட்னி கூட நம்பாது.
சரி.
ஏன்னா இதற்கு பிறகு ஜீவிகா தீரிஸ் அப்படின்னு கிரவுண்ட் மொபைலைசர்ஸ் எலெக்ஷன் கமிஷனே கிரவுண்ட் மொபைலைசர்ஸா 1,80,000 பெண்களை எலெக்ஷன் கமிஷன் ஜீவிகா தீதிஸ் அப்படிங்கிற பேர்ல அனுப்பி வச்சது.
ம் ம்.
பெண்கள் ஓட்டு போடுறதை ஊக்குவிக்கிறதுக்கு. ஏன் 10,000 பணமும் கொடுப்பீங்க, பின்னால் கவர்மெண்ட் ஆளும் போவாங்க, மோடி பணம் கொடுத்தாருல ஓட்டு போடுங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க.
ஓ,
நீங்க வந்து தேர்தல் நடந்தது ஏன் congress வந்து கூட்டணி வைக்கல, ஏன் லாலுவை போய் பார்க்கல, ஏன் வந்து tejashwi yadav கடைசி வரைக்கும் சிஎம் அறிவிக்கல, ஏன் வந்து சிராக் பாஸ்வானை வந்து கட்சிக்குள்ள, இதை தான் காரணம் நீங்க சொல்லுவீங்க, நாங்கள் நம்பிட்டு இருக்கணும்.
சிஎம் அறிவிக்கல, பெரிய அண்ணன் மனப்பயணம் நடந்துக்கிறீங்க நீங்க. ஆ,
நாங்கள் ஏத்துக்கிறோங்க. நான் சொல்றேன், எம்ஐஎம் கூட்டணியில் சேர்த்துருக்கணும், அந்த ஆள் இறங்கி வந்து கூட்டணி கேட்டாரு, சேர்த்துருந்துருக்கணும், மிகப்பெரிய தப்பு.
சரி சரி. ம் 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 ம்.
லாலு பிரசாத் யாதவ் மிகப்பெரிய தலைவர், அவர் போய் பார்த்துருந்துருக்கணும், வாஸ்தவம் தான். ஆனால் இதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் தான்.
சரி
ஆனால் இதெல்லாம் தோல்வி காரணம்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் சொன்னீங்கன்னா இந்த இருக்குது SIR தமிழ்நாட்டில் இப்போ அடுத்தது.
சரி,
வெறும் SIR மட்டும் பிரச்சனை இல்லை, வெறும் SIR மட்டுமே பிரச்சனை இல்லை.
நம்ம பார்க்க போறோம். சரி. ம்
எந்த கேள்விக்குமே ஞானேஷ்குமார் பதில் சொல்றது இல்லை. ஜீரோ அப்படின்னா வந்து வீடு இல்லாதவங்களுக்கு கொடுத்தோன்னாரு, முதல்ல அதுவே தப்பு, அப்படி தரக்கூடாது.
ம்.
சரி கொடுத்தோம் அப்படிங்கிறாரு.
நம்ம பேசியிருக்கோம், அதையும் நம்ம பேசியிருக்கோம்.
சரி, அப்புறம் நரேந்திராங்கிற பேரில் உள்ளவன் அவன் வந்து ஓட்டு போடுறான், அவனுக்கு நீங்கள் ஜீரோன்னு கொடுத்துருக்கீங்க, அவனுக்கு வீடு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணுறோம்.
சரி.
என்னென்னு பார்த்தியா, ஒரே ஆள் ஒரே ஆத்மி 3 இடத்துல 4 இடத்துல ஓட்டு போடுறதுங்கிறது வந்து ஐயோ சட்டவிரோதம். சுபுத் தில்வாதிஜி ஆக்ஷன் எடுக்கிறோம், ஞானேஷ்குமார் சொன்னார், ஆதாரம் கொடுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம். இந்த அஜித்குமார்னு ஒருத்தன் ஓபி இந்தியா சங்கி ஊடகம் அந்த ஒரு பேப்பர் அதை வேலை செய்கிறான், பீகாரில் ஓட்டு போடுறான், டெல்லியில் ஓட்டு போடுறான், இந்த ஆல்ட் நியூஸ் ஜுபைர் எடுத்து போடுறாரு, எங்கெங்கே ஓட்டு போட்டால் பக்கா ஆதாரத்தோடு போடுறாங்க. அதுக்கு ஓபி இந்தியாவில் விளக்கம் வேறு. இல்லை, அவர் வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணுறாரு, இப்படிலாம் இருக்குது, இதனால தான் SIR. யோ நீ இப்போ அடுத்து ஓட்டு போட்டுருக்கிறது SIR முடிஞ்சு, SIR பீகாரில் கரெக்டாக நடந்திருந்தா நீ ஏற்கனவே ஹரியானாவில் ஓட்டு போட்டவனோட முடிஞ்சு போயிருக்கணும். நீ ஹரியானாவில் ஓட்டு போட்டவன் உனக்கு இங்கே கிடையாதுன்னு ஆயிருக்கணும். SIRக்கு பிறகு நீ ஓட்டு போட்டுட்டு இருக்க. சரி, ஒரு வாதத்துக்கு அதுவும் சரின்னா உங்க அப்பாவே சேர்த்துக்கிட்டே இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்ல அந்த ஆளும் போட்டிருக்கானே ஓட்டு.
அப்போ ஆதாரம் இருக்குல்ல, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அப்போ இவ்வளவு எல்லாத்தையும் செஞ்சுன்னா அது திரும்ப திரும்ப congress அது பண்ணலையா இது பண்ணலையா.
சரிங்க. சரி
நான் இப்போ சொல்றேன், ஆணவத்தில் பேசல, எரிச்சல்ல பேசுறேன்.
சரி சரி
ஏன்னா தோல்வி என்பது எல்லாருக்கும் சகஜம். நான் எப்பவுமே இப்போ இல்லை, நான் தான் சொல்றேனே, கட்சியே இல்லை, congress ஆட்சிக்கே வராது அப்படின்னு திட்டவட்டமாக எழுதியே கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா ஏற்கனவே எங்கள் தலைவர் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்ன மாதிரி, இப்போ இல்லை, உள்ளரங்க நிகழ்ச்சியில் அவர் சொல்றார் ராகுல் காந்தி, இந்த கட்சி ஆட்சிக்கே வராது, நீங்கள் வந்து ஒரு இயக்கமாக தான் நடத்தணும், ஒரு ட்ரஸ்ட்டாக தான் நடத்தணும் அப்படின்னு அவர் போனால் கூட நான் அவர் பின்னால் நின்றுருவேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை.
சரி. ம்
தொடர் தோல்வி தலைவனை தான் உண்டாக்கும், தொடர் வெற்றி தான் சர்வாதிகாரியை உண்டாக்கும்.
ம்
ஸோ அவங்க சர்வாதிகாரம் பக்கம் போயிட்டாங்க, நாங்கள் தலைவர் பின்னால் நிற்கிறோம். ஏன்னா ஒரு உண்மையான தலைவன் பின்னால் நிற்கிறோம். எனக்கு இதை பற்றிலாம் அக்கறை இல்லை. எனக்கு எரிச்சல் வருவதற்கு காரணம், யாரெல்லாம் congress உடைய ஸ்ட்ராட்டஜியால தான் இப்படி ஆச்சு, அல்லது இன்னொரு படி மேலன்னா bjp யினுடைய சாதனையால தான் நல்லா ஓட்டு வந்துச்சு, இந்த இரண்டையும் பேசுபவர்கள் ஜனநாயக விரோதிகள். ஏன் அப்படின்னா கோர் இஷ்யூ வந்து திசை திருப்பிட்டு இருக்கிறாங்க.
சரி.
வாங்க எல்லாரும் கோர் இஷ்யூக்கு வாங்க. இந்த 12 ஸ்டேட்டுக்கு அடுத்தது இருக்கு. வெஸ்ட் பெங்கால் என்ன பண்ண போறான்னு தெரியல. குழப்பங்களையும் அமளி துமளிகளையும் மட்டுமே பயன்படுத்தி குழப்பத்திலே முடிஞ்சிருச்சுங்க. கோர்ட்ல தீர்ப்பே முடியல, ஒரு இன்ட்ரீம் தான், இன்ட்ரீம் ரிலீஃப் தான் கிடைச்சது, ஒரு முடிவே இல்லை.
முடியல.
SIR முடிச்சாச்சு, வாக்குவாடு கொடுத்தாச்சு, வரைவாள பட்டி கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் 3 லட்சம் பேர் சேர்த்தாச்சு, 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தாச்சு, அதுல இருந்து ஓட்டு எடுத்தாச்சு, 10 லட்சம் ஓட்டு முடிஞ்சிச்சு, எலெக்ஷன் வந்துச்சு, 200 தொகுதிக்கு மேல வந்து அவங்க கூட்டணி முடிஞ்சு போச்சு.
3 லட்சம் அதிகமாயிடுச்சு. 104 அடிச்சிட்டாங்க.
congress பாவம் தோத்துட்டா அழுவாங்க இப்படின்னு பேசிக்கிட்டே போனா congress உக்கு பிரச்சனை அல்ல இது. இது தேசத்திற்கான பிரச்சனை, ஒவ்வொரு ரீஜனல் பார்ட்டிக்கான பிரச்சனை, ஒவ்வொரு மாநில கட்சிகளுக்கான பிரச்சனை, அந்த அடையாளங்களை அழிப்பதற்கான பிரச்சனை. இது வந்து நாளைக்கு தான் செய்ய இருக்கக்கூடிய இன அழிப்புக்கோ ஜனநாயக கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸை பில்லர்ஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்கோ கொஞ்சம் கூட யோசிக்காம பாஜக பண்ணிட்டு இருக்குது. இது congress மட்டுமே, ராகுல் காந்தி மட்டுமே. ராகுல் காந்தி சுமப்பார், அது வேற விஷயம். ராகுல் காந்தி உண்மை தொண்டனா நான் சொல்றேன், அவர் மட்டுமே சுமக்கணும்னு எதிர்பார்க்காத.
சரி
அப்ப இதை திசை நான் தான் சொல்லிட்டேன், நான் அக்செப்ட் பண்றேங்க, தப்பு தாங்க அதெல்லாம் அப்படின்னா ஏத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
சரி
நீங்க ஏத்துக்க மறுக்கிறீங்களோ, பெரிய இருந்துட்டு போட்டு பெரிய மனப்பான்மையா செஞ்சிட்டோம், தப்பு தான். இதெல்லாம் தோல்விக்கு காரணம் இல்லை, தோல்விக்கு வேற ஒரு பெரிய காரணம் ஜனநாயக படுகொலை, வாக்கு திருட்டு.
சரி சரி.
இதை விட்டு திசை திருப்பாமல் இதை நோக்கி மக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்றேன்.
தொடர்ந்து பேசலாம் தோழர். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.